Hello FM கேட்டுட்டு இருக்கீங்க. இன்னைக்கு விஐடியின் துணைத் தலைவர் டாக்டர் திரு ஜிவி செல்வம் அவர்கள் பர்த்டே செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப அவரோட பர்த்டேக்காக விஷ் பண்ண நம்ம கூட வணிக மண்டல தலைவர் ஞானவேல் இணைஞ்சிருக்காரு. வணக்கம்.
வணக்கம். முதல் கல்வி பணி என்று சொல்லுகின்ற போது கண்ணுடையோர் என்போர் கற்றோர், முகத்திரண்டு பொன்னுடையோர் என்போர் கல்லாதார் என்று வள்ளுவர் வாக்கு. அந்த வாக்கினை செயலாற்றுகின்ற வகையிலே இணைவேந்தராக திரு செல்வம் அவர்கள் பறைசாற்றிக் கொண்டிருப்பது நமக்கெல்லாம் பெரும் மகிழ்ச்சி. தமிழகத்தில் 52 விழுக்காடு இருக்கிறது என்று சொன்னால் கல்வி கற்றவர்கள், பட்டப்படிப்பு பெற்றவர்கள் மையப்புள்ளியாக விஐடியும் ஒன்று. சமுதாய விழிப்புணர்வு இப்போதைக்கு என்ன தேவை என்பதை அடிப்படையில கருத்திலே கொண்டு ஆஸ்திரேலியா பல்கலைக்கழகத்துடன் இணைந்து சைபர் தொடர்பான கல்வியை இங்கு அறிமுகப்படுத்தியிருக்கின்றார். ஒருவன் அறம் செய்ய தவறிய நாள் ஏற்படாதவாறு அறத்தை செய்வானா, அதுவே அவன் உடலோடு வாழும் நாள், வரும் பிறவி வழியை அடைக்கும் கல்லாகும் என்று வள்ளுவர் கூற்றின்படி வாழ்ந்து வருகின்ற ஜி வி செல்வமையா அவர்கள் அன்னை தமிழ் போல் வாழ்வாங்க வாழ்ந்திட வாழ்த்தி மகிழ்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, தொடர்ந்து இணைஞ்சிருங்க.